Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து என்ன குழம்புன்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சுறா மீன் இருக்கு. சுறா மீன். இது வந்து கொரக்கஞ்சுறா. இது வந்து மதினி வந்து இன்னைக்கு தோலை உரிச்சிருக்காங்க. இதை தான் இன்னைக்கு வந்து எப்போவுமே எல்லாருமே மோஸ்ட்லி இதை வந்து புட்டு தான் வைப்பாங்க. புட்டு வச்சா வந்து நல்லாயிருக்கும். அவருக்கு வந்து புட்டு பிடிக்காது. அதனால இன்னைக்கு வந்து ஒரு மீனை மட்டும் குழம்பு வச்சுட்டு ஒரு மீனை வந்து புட்டு வைக்க போகிறோம். இன்னைக்கு அவர் வந்து இருக்கிறனால இன்னைக்கு வல்லம் போகலை. அதனால மீனை வந்து அவர் தான் வெட்ட போகிறாரு. நேற்றுக்கே வந்து மதினி வந்து இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே உரிச்சு வச்சுருக்காங்க. தோலை உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் அவங்க உரிச்சிருவாங்க. நான் வந்து இந்த மீனில் வந்து தோல்லாம் உரிச்சதில்லை. நான் வந்து இந்த மீனில் வந்து தோல்லாம் உரிக்க மாட்டேன். அந்த மீன் வந்து குடலை மட்டும் எடுத்துட்டு அதை வந்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து புட்டு வச்சிடலாம். அவங்க வந்து எப்போவுமே தோலை உரிக்கத்தான் செய்வாங்க. அதனால இன்னைக்கு வந்து உரிச்சே தந்துட்டாங்க. அதனால குழம்பு வச்சுட்டு நம்ம வந்து புட்டு வைக்க போகிறோம். தோலோட இருக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்க. எனக்கு தோலோட இருந்தால் நல்லாயிருக்கும். தோல் இல்லாமல் ஒரு மாதிரி கன்றாவியாக இருக்குது. கோழிக்கு மட்டும் இப்படி இல்லை. நேற்று தனியாக மீன் வெட்டினேன்னா கோழிக்கு போடுங்கம்மா, நல்லா திங்குது. பெருசு பெருசா இருக்கு. இவ்வளவு பெருசையா குழம்புக்குள்ள போட?
அவிக்கிறது அவிக்கிறது
குழம்புக்குள்ள மண்டையை போடக்கூடாது.
குழம்புக்கு தான் மண்டையில் போடணும்.
அவிச்சிருவோம். மண்டையை பார்த்தாலே கன்றாவியா இருக்கு. குட்டியா வெட்டாதீங்க. நசுக்கி நசுக்கி வெட்டிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு குட்டியா வெட்டுறீங்க? பெருசாவே போடுங்க,
இது வரைக்கும் நைஸாக இருக்கும்,
உடஞ்சிரும்.
குறையாது.
அது மண்டையை இருக்கட்டும், அப்படியே அவிச்சு எடுத்துடலாம். வைங்க,
இது பதம் இருக்காது அவிச்சிருக்கிறது.
வேண்டாம், பரவாயில்ல. அதுல மண்டையில உள்ள சதையை மட்டும் லைட்டா எடுத்துட்டு.
குழம்புக்கு தான் மண்டையை போடுவோம் நாங்கள்.
வேண்டாம். மண்டையை பார்த்தாலும் ஒரு மாதிரி இருக்கு. குழம்புக்குள்ள போடணுமா? நான்லாம் இப்போ குழம்பு திங்க மாட்டேன்ப்பா.
குழம்பு போடுமா?
இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு வெட்டி போடுங்க. குழம்புக்கு இப்படி போடாதீங்கம்மா. பீஸா போட்டுட்டு அதை வந்து புட்டுக்கு வச்சுக்கோங்க.
போதும் குழம்புக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து மீனெல்லாம் வெட்டியாச்சு. இது வந்து குழம்புக்கு, இது வந்து புட்டுக்கு. இப்போ வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு வேக வச்சிருவோம். வேக வச்சிருவோம். இதில் ஓரமாக வேகட்டும். இதில் வந்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். குழம்புக்கு வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு வதக்கி சேர்க்க போகிறேன். வேகட்டும். இப்போ இதில் வந்து இப்போ கொஞ்சமாக மிளகு சீரகம், மிளகு, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், வெள்ளைப்பூடு ரெண்டையும் வதக்கிட்டு இந்த மீன் வந்து குழம்பு வச்சது கிடையாது, புட்டு தான் வைப்போம் எப்பவுமே. இன்னைக்கு தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அவருக்கு வந்து புட்டு பிடிக்காது, அதனால இந்த மீன் வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்தாலும் வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருவேன் மதினிகிட்ட. இப்போ லைட்டாக வதங்கிடுச்சு. லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இதை வந்து தேங்காவோட சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஐயோ ஐயோ, பொங்கல் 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 பொங்கல். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தண்ணி திறந்துப்போம். இப்போ வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து மசாலா அரைச்சிடுவோம். வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி போட்டுருவோம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இனி வந்து மசாலா போட்டுருவோம். எல்லாமே அரைச்சி வச்சிருக்கேன். போட்டுருவோமா?
இப்போ வந்து புளி சேர்த்துருவோம். கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எதுக்கு இப்படி ஏமாத்துறீங்க, இது என்ன சுறா மீனான்னு. நாங்க ஆனா இது வந்து சுறா மீன் தான் சொல்லுவோம். இது வந்து வளர்ந்து பெரிய சுறாவாகுமா என்னன்னு தெரியல. நான் சுறா மீன் தான் உப்பு போட்டுருவோம். குழம்பு இப்போ கொதிக்கட்டும். இப்போ மீன் வெந்துருச்சு. இது வந்து சுடுது. இனி வந்து இதுல உள்ள எலும்பா முள்ளா, முள் எல்லாத்தையுமே எடுக்கணுமா. இப்ப இது வந்து ஆறட்டும். நம்ம வந்து அப்புறமா இதுல உள்ள எலும்பு எல்லாத்தையுமே எடுக்கணும். இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த சுறா தான் வளர்ந்து பெரிய சுறாவாகுமா? ஆகாதா?
இது எவ்வளோ சைஸ் தான்?
இவ்வளவு சைஸ் தான் இது. அப்புறம் எதுக்கு இது சுறா மீன் சொல்றீங்க?
சுறான்னு சொல்லு, குறக்கன்.
கொரக்கன் சுறா என்ன? ஒரு தடவை இது சுறா மீனுன்னு போட்டிருந்தேன்னா அப்போ வந்து அதில் கேட்டிருந்தாங்க, எதுக்கு இது சுறான்னு சொல்லி, இது சுறா கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்ப இது வந்து வளராதுன்னு இவ்வளவுதான். கொரக்க இது வந்து கொரக்க சுறாவா, இது வந்து வளராது, இவ்வளவுதான் இது சைஸு.
ஆமாம்,
சுடுது ஆறட்டும். குழம்பு இப்போ கொதிச்சிருச்சு. இது வந்து நம்ம வந்து மீன் போட்டுருவோம். மீனை போட்டுருவோம்.
கட் பண்ணி எடுத்து அரைச்சாதே சார் சார். இந்தா.
இங்க வச்சு நல்லா தனியா. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து தாளிச்சு ஊற்றிட்டு சுறா புட்டு வைக்கணும். இதை இங்கே வச்சிருவோம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிரும். கடுகு வெந்தயம், கொஞ்சமாக கடுகு வெந்தயம், இப்போ கொஞ்சமாக சோம்பு போட்டுருவோம்.
கருவேப்பிலை இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை. ஐயோ, சுறாப்புட்டுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் பச்சை மிளகாய் போடணும். தேங்காய், பெருஞ்சீரகம், அப்புறம் பச்சை வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தாளிச்சு ஊற்றிடுவோம். காலைல சாப்பிட்டதில்ல, இன்னும் இன்னைக்கு ரொம்ப பசிக்கு. இப்போ அரைச்சிருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடுவோம். எண்ணெய், கடுகு, வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துருவோம். அவ்வளோதான். இப்போ கையை வச்சு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை சேர்த்துருவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, பார்த்துட்டு போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இப்போ இதை நல்லா வந்து வதக்கிடுவோம். இதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே போகணும். இப்போ லைட்டாக வதக்கியாச்சு. இனி வந்து நம்ம தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் மூணு அரைச்சி வச்சிருக்கோம். இதாக தான் இருக்குது, பரவாயில்ல, ஓகே.
திருக்கையும் இந்த மாதிரி புட்டு வைப்போம். இது கூடவே வந்து முருங்கைக்கீரை போடுவோம். இப்போ வந்து முருங்கைக்கீரைலாம் கிடைக்கிறது இல்லை, அதனால இப்போ போடுறது கிடையாது. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பாதி வேலை அவரே பார்த்து தந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இனி அவ்வளோதான். சூப்பரான சுறா புட்டு அப்புறம் சுறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.